சரியான பெரிய பாறை தூக்கிட்டானப்பா சரத்து. தூக்கி மேலே தூக்கி போடு, மேலே தூக்கி அடிச்சிரு. அத்தனை போகுது. அடி மேலே அடி, மேலே அடி, அடி அடி. ஒரு கிலோ இருக்காது இந்த பாறை. ரொம்ப நேரம் தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தோம் நானும் சரத்தும். ரொம்ப வயிறு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட தான் ஒரு 2 பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதோட சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுட்டு தூண்டி போட ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்து ஒரு பயங்கரமான ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு மினி கேஸ் ஸ்டவ் ஒன்று வச்சிருக்கோம் ஆல்ரெடி, உங்களுக்கு தெரியும். முதல்ல நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த மினி கேஸ் ஸ்டவ்ல இப்போ நான் கேஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு 4 கேஸுக்கிட்ட வருது. வந்துருச்சு அப்படின்னா நம்ம பிடிச்ச மீனை வந்து நம்ம ஃபாலோவர்ஸோ இல்லைன்னா நம்ம லவ்வர்ஸு கப்புள்ஸாக நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க தெரியுமா, அங்கனக்குள்ளக்க அந்த பிடிச்ச மீனை ஃபுல்லாத்தையும் பொரிச்சு அப்படி நம்ம ஃப்ரை பண்ணி விற்க ஆரம்பிச்சிடலாம்னு ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கோம். அதே ஒரு விளாக் கணக்காக எடுத்து போடலான்னு பிளானை போட்டிருக்கோம். விளாக்குக்காண்டி தான் அந்த மீனையை நம்ம பொரிச்சு இந்த மாதிரி பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரத்து பிரியாணி எப்படி இருக்கு? சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு.
சூப்பரா இருக்கு.
இது எங்க வாங்கின பிரியாணி?
100 கடை.
100 கடைனே. லெக் பீஸ் எடுத்து பாரு சரத்து, லெக் பீஸ் எப்படி இருக்குன்னு பாரு. அன்னைக்கு நான் வாங்கி சாப்பிட்டேன், செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? நம்மளும் நம்ம பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க.
அடிக்கா.
பொடி பொடி மீன் கடிக்கு புடிக்கிட்டானே, தூக்கல, பெரிய மீன் தூக்கிட்டானே சரத்து. என்ன மீன் இது? இப்படி அதை தூண்டி பிடிச்சி காட்டு, கயிறு பிடிச்சி காட்டு. இங்க பாருங்க, சரத்து முதல்ல ஒரு மீனை பிடிச்சிருக்கான். என்ன மீன் பாத்தீங்க அப்படின்னா சரத்து என்ன மீன் சரத்து இது சொல்லு?
என்ன மீன் சொல்லுங்க?
பன்னி சத்தை.
பண்ணிக்கிட்டேன்.
இது சரத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன கலர்ல வந்து தெரிஞ்சிருக்குன்னா, மஞ்சள் கலரும் நல்லா கருப்பு கலர்ல வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து கருப்பு கலர் லைனும் லைட்டா மஞ்சள் கலர் லைன்லையும் கிடைக்காதனால அவனுக்கு சரியா கண்டுபிடிக்க முடியல. இல்ல ஸ்டார்டிங்லலாம் மொதல் நாள் வந்து பிடிச்சான், அதுல வந்து நிறைய கண்டுபிடிச்சிருப்பான். தூக்கி போடல சரத்து, கவனம் அப்படி என்ன முள் நிறைய இருக்கும். நம்ம சென்னை பிடி, அதை தான் பிடிச்சி அமுக்கல, அதை தான் ஸ்ட்ராங்கா பிடி. அவ்வளோதான், மீன் எங்க துள்ளவே முடியாது. என்ன
சூடு போடுவோம்.
சூறைய போட போற? சரி அப்புறம் தூர போட்டுரு. நான் இறால் வந்து நல்லா பச்சை இறாலா வாங்கிட்டு வந்திருக்கோங்க. போட போட மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷான இறாலு, பச்சை இறாலா பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது எல்லாமே கடல் இறாலு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறது. வந்து இந்த கேரி பையில இருக்கு பாருங்க, 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏதாவது ஒரு கிளிமீனை தூக்கி போடு சரத்து. போய் அமுக்குறான் தெரியுதா? நல்லா கிட்டே போடு. இன்னும் நரம்பு இலக்கி வைக்கணுமோ? இங்க பாருங்க, போட்ட இறாலுல கூடு மட்டும் தாங்க இருக்கு. கறியை காணோம், உள்ள உள்ள கறியை காணோம். உங்க தூக்கல. என்ன மீன்? குருவலையா? குருவலை குட்டியா? பிடிச்சி காட்டு. தூக்கி காட்டு சரத்து அப்படியே மேலக்க. இங்க பாருங்க, செத்திக்கான ஒரு குருவலை மீனை பிடிச்சிருக்கோம் கடைசியில சரத்து. தூக்கி போட்டுரு அப்படியே. பைக்கில் போட்டுரு, நல்லா இருக்கும், பொரிச்சு சாப்பிடலாம். மீனா மாட்டிக்கிட்டு சரத்து, மீனெல்லாம் மாட்டிருக்கு. இருட கரகரனு. என்ன மீன் இது? பண்டாரி கூட சேர்ந்த ரகங்க. ப்ளூ குரூப்பர் மீன் தான் சரத்தும் பிடிச்சிருக்கான். தூக்கி காட்டுவேன் சரத்து அப்படியே. கால் கிலோ இருக்காது, கால் கிலோ இருக்கும். கவனமா பிடி. அப்படி வலுவா ஏறி இருக்கானோ. நான் தட்டுட்டா?
வந்துட்டு சரி, பையன் எடுத்து தரேன். இந்தா. நீங்க நல்லா இடம் முறை இருந்துச்சுண்ணே. மீனெல்லாம் பிடிச்சிருக்கு. கல்ல கொளியிற போய் சரச்சரன்னு இழுத்து போடு. என்ன மீன் இது? அப்பதான் பிடிச்ச மீன் தானா? உள்ள போட்டு பைக்கில். பாரு, மீனை பாரு, மீனை பாரு, தூக்கல. சர சர இல்ல இல்ல பாரு, சரியான பெரிய பாறை தூக்கிட்டானப்பா சரத்து. தூக்கி மேல தூக்கி போடு, மேல தூக்கி அடிச்சிரு. அத்தனை போகுது. அடி மேல அடி, மேல அடி, அடி அடி. பாரு, உனக்கும் ஓடுதுல. 1 கிலோ இருக்காது இந்த பாறை, அசால்ட்டா இருக்கும் 1 கிலோ. கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத. சரத்து இவ்வளவு பெரிய பாறை மீனை பிடிப்பான்னு எதிர் கூட பார்க்கலப்பா கொஞ்சம் கூட. இத்தனை காலமா நானும் வந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன், இவ்வளவு பெரிய பாறை மீனை ஒரு நாள் கூட தொட்டு பார்த்ததே கிடையாது. இப்ப நான் தட்டட்டா? நல்லா வசமாடி ஏட்டணும்.
ம்.
நல்ல வேலை. லைட்டா அடி இருந்துச்சுன்னா முடிஞ்சது படம். நல்லா சுண்டி இழுத்ததுனால அடி வசமா விழுந்துருச்சு தெரியுதா? கவனமா தட்டு கூட, நான் தட்டுறேன்.
சவுண்டு கொடுக்கு போயிரு. சவுண்டை கேட்க பண்ணி சவுண்டு கொடுக்கு போயிரு. எப்படியும் அசால்ட்டா 1 கிலோ இருக்குங்க. சரத்தி இந்த மாதிரி ஒரு மீனை பிடிப்பான்னு நான் எதிர் கூட பார்க்கல சத்தியமா. இப்போ சரத்து இவ்வளோ நேரம் பிடிச்ச மீன்களை எல்லாத்தையும் தட்டி காட்ட போறான். இப்போ எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க. சொல்ற அளவுக்குலாம் பெருசா நிறைய மீன்கள் பிடிக்கல. பெருசா பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஒரே ஒரு பாறை மீன் மட்டும் தாங்க பிடிச்சோம். அதுவும் கடைசி நேரத்துல அடி ஏறின மீன் தான். காட்டு சரத்து எப்படி இருக்குன்னு. செத்துட்டா பாறை. இந்த மூஞ்சாங்குட்டி மீன்கள் தான் இன்னும் இவ்வளவு நேரமும் உயிரோடயே கிடக்குங்க. ஏன்னா அது வந்து உடனே சாகாது. இந்த மீன் வந்து ரொம்ப நேரம் பண்டாரி கூட சேர்ந்த மீன் இதெல்லாம் வந்து உடனே சாகாது. இந்த பாறை மீன்கள்லாம் உடனே செத்து போயிடும். பாறை மீன், இந்த குருவலை மீன்லாம் உடனே செத்து போயிடும்.
என்ன?
சரிங்க, இந்த வீடியோ நாங்கள் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்துட்டு பாருங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்குங்க.